Hi viewers, welcome to SHALKitcheans. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, கோதுமை இட்லி, அப்படி இல்லைன்னா ராகி இட்லி. இது ரெண்டுத்தில் நீங்கள் எப்படி பேர் வச்சாலும் ஓகே. நான் வந்து கோதி ராகி இட்லி மிக்ஸ் இட்லி செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவை பொருட்களை வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாருங்கள், முதல்ல வந்து கேழ்வரகு, ராகி சொல்லுவோம் இல்லைங்களா, கேழ்வரகு, பச்சரிசி, ரெண்டாவது பச்சரிசி, மூணாவது கோதுமை, முழு உளுந்து, முழுசாக கிடைக்கிற உளுந்து, வெந்தயம். இதுதான் தேவையான பொருட்கள். குவான்டிட்டியை வந்து அளந்து சொல்கிறேன் நான் உங்களுக்கு. முதல்ல கோதுமை போட்டுக்கலாம். கோதுமை 2 டம்ளர், ஒன்று வந்து முழுசாக, ஒன்று வந்து தலை தட்டி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கேவு ராகி, ராகி வந்து 2 டம்ளர். அதுக்கப்புறம் பச்சரிசி, பச்சரிசி 2 டம்ளர். நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 6 டம்ளர் போட்டிருக்கோம். 6 டம்ளருக்கு வந்து உளுத்தம்பருப்பு வந்து நம்ம 1.5 டம்ளர் போடணும். முழுசாக கோபுரம் மாதிரி வந்த பிறகு அதுக்கப்புறம்தான் போடணும். முழு உளுந்து 1.5 டம்ளர், ஒரு டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் போடணும். நான் வந்து கொஞ்சம் கீழே விழுந்துருச்சு, அதனால் ஒரு 1/4 டம்ளர் போல் போட்டுக்கிறேன். பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது, போட்டுக்கிறேன். இப்போ வந்து வெந்தயம், வெந்தயம் வந்து நல்லா ஒரு கைப்பிடி, இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடியாக எடுத்துக்கோங்க. வெந்தயம் ஒரு கைப்பிடி. இதை எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுவி நம்ம ஊற வைக்கலாம். கரெக்டாக ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் 4 மணி நேரம் ஊறினா போதும். நல்லா பளிச்சுன்னு கழுவிட்டு மேலே இருக்கிற இது வந்து தெரியக்கூடாது, அழுக்கு வந்து தெரியவே கூடாது. நான் கழுவி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு கண்ணாடி போல் தெரியுது பாருங்கள். கழுவுற தண்ணி வந்து க்ளீனாக கழுவிட்டு, அது 8 தண்ணினாலும் பரவாயில்ல, 12 தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, 10 தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வெள்ளையாக வர்ற வரைக்கும் நம்ம வந்து கேவுரையும் கோதுமையும் கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் தெரியணும். அந்த கோதுமை, கேவுரு, அரிசி, உளுந்தெல்லாம் தெரியணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது கரெக்டாக ஒரு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் ஊறட்டும். நம்ம எப்பயும் போல் இட்லி கரைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் எப்படி இட்லி ஊற்றலான்றது.
இது பாருங்கள், இது நெக்ஸ்ட் டே காலையில் எடுத்த வீடியோ. இந்த நான் நேற்றுக்கே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ராகி, கோதுமை, பச்சரிசி, உளுந்து அளவு பிரகாரம் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து புளிக்க விட்டுருக்கேன். அதில் உப்பு எப்போவுமே கையில் போட்டுக்கோங்க. இந்த மாவுக்கு இந்த போதுமான அளவு போதும். தண்ணி தேவைப்பட்டாக்கா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு கரையணுன்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கலந்து ஒரு 20 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் வச்சிடலாம் நம்ம. இட்லி ஊற்றிட்டு நான் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன்.
பாருங்கள், இட்லி ஊற்றிட்டு எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். விடும்போதே உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா. இது ராகியும் கோதியும் வேறு எதுவுமே நான் மிக்ஸ் பண்ணல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அரிசி வந்து கம்மியாகவும் கோதியும் ராகி கேவுரு மாவும் சேர்த்து கேழ்வரகும் சேர்த்து பண்ண இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்குது, அருமையாகவும் இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.